அடுத்தபடியாக மூன்றாவது தொகுப்பு என்ன தவம் செய்தனை வேகம் எனும் இரு நாடகங்களின் அடங்கிய புத்தகத்தை திரு எஸ் எல். நாணு அவர்கள் எழுதியிருக்கிறார். அதை வெளியிடுபவர் திரு காத்தாடி ராமமூர்த்தி அவர்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். இதை பெற்றுக்கொள்பவர் இலக்கிய விமர்சகர், கட்டுரையாளர் எங்களது நண்பர் ராஜாமணி. திரு காத்தாடி ராமமூர்த்தி அவர்களுக்கு அணிவிப்பார். பயனாடை ஃபஸ்ட்டு, அதற்கு முன்னால் புத்தகத்தை வெளியிட்டார். காத்தாடி ராமமூர்த்தி அவர்களுக்கு RK Ramanathan பயனாடை அணிவிப்பார், நினைவு பரிசை வழங்குகிறார். அதுபோலவே இலக்கிய விமர்சகர் ராஜாமணிக்கு நாணு அவர்கள் பயனாடை அணிவிக்கிறார், நினைவு பரிசையும் கொடுக்கிறார். இப்பொழுது திரு காத்தாடி ராமமூர்த்தி அவர்கள்
ஏன்னா நீங்கள்லாம் நூலை படிக்கிறவங்க, நான் நூலை பிடிக்கிறவன். அதனால் அதிகமாக பேசுகிறதுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா நான் பேசாமல் இருந்தால் ஏதோ தெரியும்னு நினச்சிப்பீங்க, பேச ஆரம்பித்தா அது தப்பாக போயிடும்னு புரியும். அதனால் நான் இது வந்து புத்தகமாக இருந்தால் அதை பற்றி ஏதாவது சொல்லலாம். இது நாடகம், ஏற்கனவே அரங்கேற்றப்பட்ட நாடகங்கள். அதனால் இந்த புத்தகத்தை பற்றி நான் சொல்கிறது இல்லை, நீங்கள் நாடகமாக பார்த்து அதை மனக்கண்ணால் ரசித்து நாணுவுக்கு நல்ல வாழ்த்துக்களை கொடுக்கும்படியாக உங்களை வேண்டிக் கொண்டு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த குவிகத்துக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தகத்தை பற்றி பேச திரு ராஜாமணி அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல் இந்த வாய்ப்புக்கு நன்றி. எனது நண்பர் நாணு அவர்களுக்கு எனது நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நானோட இந்த புத்தகத்தில் இரண்டு நாடகங்கள் இருக்கிறது. இந்த நாடகங்களை படிப்பதற்கு முன்னால் அவர் மீது, அதாவது நாடகங்களை படிச்சிருக்கேன். அவரும் எனது துறையை சார்ந்தவர் தான். அவர் மீது எனக்கு ஒரு அபிப்பிராயம் முன்னால் எல்லாம் உண்டு. என்னென்னா, இவர் நகைச்சுவையாக எழுதக்கூடியவர். இவர் எது எழுதினாலும் நகைச்சுவையாக இருக்கும் என்று. இந்த புத்தகத்துக்கு சம்மந்தமில்லாத ஒரு செய்தியை சொல்கிறேன். அவருடைய சிறுகதையை படித்திருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் கூட நகைச்சுவையெல்லாம் இல்லாமல் ரொம்ப தீவிரமான நல்ல ஆழமான கருவோடையும் அந்த கதைகளை படித்த உடனே வியந்து போனேன். ஏன்னா இவருக்கு எல்லா ஜேனர்லையும் கதையும் நாடகமும் எழுத தெரியும். நாடகம் எழுதும்போது கூட இந்த புத்தகத்துக்கு முன்னால் இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த நகைச்சுவையாக நாடகம் எழுதினால் கூட கதை ஒரு நல்ல கருவாக எடுத்துக்கிறாரு. ஒரு 5-6 இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு தத்து, குழந்தை இல்லாதவர்கள் தத்து எடுப்பதை பற்றி, இந்த மாதிரி பல நல்ல கருக்களை தான் எடுத்துக்கிட்டு அதை ஆடியன்ஸை ரிட்டன்ஷன் பண்ணணும் இல்லையா, அதற்கு ஒரு நகைச்சுவை பாணியையும் அதில் எடுத்துக்கிறார். அதுலேருந்து அந்த ரிட்டன்ஷன் ஆஃப் அட்டென்ஷன், அதாவது அது ரொம்ப கஷ்டம். அதான் அவருடைய நாடக பாணிகளை நல்லா பார்த்துருக்கேன், எல்லாரும் இருக்காங்க. முக்கியமாக அவருக்கு என்னுடைய மகிழ்ச்சி, பாராட்டு, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தை என்ன சொல்றேன்னா, நகைச்சுவையா எழுதுறேங்கிற பேர்ல கொஞ்சம் மாற்றுத்திறனாளிகளை வைத்து பகடி பண்ணுவது, நகைச்சுவை எழுதுவது, அல்லது கொஞ்சம் ஆபாசமாகவோ விரசமாகவோ அந்த மாதிரி எந்த நாடகத்திலையும் அவர் எழுதியது கிடையாது. அது உண்மையிலேயே மிகவும் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ரெட்டையர்த்த வச்சனம் கூட இல்லாமல் எழுதிடலாம். ஆனால் இந்த உடல் மாற்றுத்திறனாளிகளை வச்சு நகைச்சுவை அறியாமலேயே கூட பல பேருக்கு வந்துடுது. அது அவர் எந்த நாடகத்திலையும் எனக்கு தெரிஞ்சு, அவர் எனக்கு தெரிஞ்சில்லை, வச்சதே கிடையாது, உறுதியாக நான் சொல்கிறேன். அதுக்கு என்னுடைய ரொம்ப அது மகிழ்ச்சியாக இருக்குது, அது ஒரு பெருமையான விஷயம். அடுத்து இந்த நாடகத்துக்கு வந்துடுறேன். இந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடகங்கள், ஒன்று வந்து என்ன தவம் செய்தனை, ஒன்று வந்து வேகம். இந்த ரெண்டு நாடகத்திலையும் என்ன முக்கியமான விஷயம், முதல் நாடகத்தில் என்னன்னா, ஒரு பாட்டு பாடும் பெண், ஒரு மனைவி சிறந்த நன்றாக சங்கீதம் பாடக்கூடியவர்கள் வந்து முதல் பாட்டு அரங்கேற்றம் அல்லது அரங்கேற்றம் கோவிலில் பாடி அதற்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைத்த மறுநாள் முதலே வாய் பேச முடியாத நிலைக்கு ஆயிடுறாங்க. அது வந்து கணவனின் செயல்தான். அதற்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய 6 9 கேரக்டர், 9 கதாபாத்திரங்கள், 9 கதாபாத்திரங்களை வைத்து இதை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி கொண்டு போய் கடைசியில் வந்து அதற்கு தீர்வையும் காட்டுறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாடகம் இது பண்ணும்போது கணவன் தான் காரணம். ஆனா இது நான் முதல்ல கதையை ஒரு தடவை படிச்சப்ப என்ன தோணுச்சுன்னா, இது ஆண் ஒரு ஏன்னா பல வீட்டுல நடந்திருக்கு. எங்க சொந்தக்காரங்க வீட்டுல கூட நம்ம அம்மாக்கள் காலத்தில் வந்து அவங்க நிறைய வீணை வாசிப்பாங்கிறதே நவராத்திரி அன்னைக்கு தான் தெரியும். ஏன்னா தூசி தொடச்சி அதை வச்சிருப்பாங்க சரஸ்வதி பூஜை அன்னைக்கு. கேட்டேன் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு, பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் அப்படித்தான் நினைச்சா, அப்படி ஒரு ஆணாதிக்கமாக பெண்கள் எல்லாம் வெளியில விடக்கூடாத சூழ்நிலை அதான் இருக்கு. ஆனாலும் காரணம் அது அல்ல. ஆச்சரியமா இருந்தது இந்த கதையில கடைசியில புரியுமோ அந்த கணவன் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, கொஞ்சம் திருந்தி அந்த கதையின் உச்சக்கட்ட, அதாவது கிளைமாக்ஸ் காட்சிக்கு வரும்போது அவனு சின்ன வயசுலேருந்து ஒப்பிட்டு ஒப்பிட்டு அவனை பார், அவனை மாதிரி உன்னால படம் வர முடியல, அவனை மாதிரி படிக்க முடியல, இவனை மாதிரி நீ ஸ்மார்ட்டா இல்லை, இப்படி சொல்லி சொல்லி அவனுள் ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகி அவன் இருக்கும் இடத்தில் அவனை தவிர வேறு யாருக்காகவும் வெளிச்சம் வந்தால் அவனால் தாங்க முடியறதில்லை. அதை அவன் உணர்ந்த அந்த நோய் அல்லது உளவியல் ரீதியான அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரான் அப்படிங்கிறது ஒரு தடவை ஆழமா படிக்கும்போது தெரியுது. இதை நாடகம் பார்க்கும்போது காட்சிப்படுத்தி போகும்போது அடுத்தடுத்த காட்சிகளை கவனம் போகும்போது இந்த கவனம் அதுல வருமானு எனக்கு தெரியல. ஆனா படிக்கும்போது அது சிறப்பாக வெளிப்படுது. அது வந்து நான் முதல்ல தவற நினைச்சிட்டேன், இது ஒரு ஆணாதிக்கமான ஒரு இதுல அவன் தம்பிக்கு இந்த மாதிரி நிலைமை இருந்தா கூட அவன் அப்படித்தான் பண்ணியிருப்பான். ஏன்னா அவனுடைய உளவியல் ரீதியான பிரச்சனை. அந்த நாடகம் நல்லா அருமையாக இது ஒரு 19 காட்சிகள் 9 கதாபாத்திரங்கள் அழகா வந்து முடிச்சிட்டாரு. ஒவ்வொரு கதாபாத்திரம் ஒவ்வொரு நாடகத்திலையுமே நமக்கு என்ன தோணும்னா, யார் இதுல வந்து ஒரு எப்போதுமே அந்த நாடகங்கள்ல இவருடைய பெரும்பாலான நாடகங்கள்ல ஒரு பக்குவப்பட்ட ஒரு முதியவர் நாடகத்தில் இருப்பார். அவர் தான் நாடகத்தின் முடிச்சை அவுத்து வைப்பார், சால்வ் பண்ணி வைப்பார். அதனால இந்த நாடகம் படிக்கும் போது அந்த கேரக்டர்ல யாரா இருப்பார், சார் எப்படி பண்ணுவார், காத்தாடி சாரா இருந்தா நமக்கு தெரியும் அந்த கேரக்டர் அது எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நமக்கு படிக்கும் போதே வந்து கூடவே அந்த காட்சியும் வருது. ஆனா இதற்கு நேர் எதிரடியான அடுத்த நாடகம் வந்து வேகம்னு. இந்த வேகம்ங்கிற கதை வந்து அதுவும் ஒரு நல்ல நாட்டு ஒன்லைன்ல சொல்லுங்க அப்படின்னா கஷ்டம். அந்த மாதிரி ஒரு கருவோட இவர் இந்த மாதிரி இதுக்கு முன்னால நீட்டா ஒரு கரியர். இதுல என்னன்னா 3 தலைமுறையினர், ஒரு தாத்தா தாத்தா தாத்தா, அப்பா அம்மா, ஒரு பையன். இந்த 3 தலைமுறைகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு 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 கான்ஃப்ளிக்ட், ஜெனரேஷன் கேப்னு சொல்ல மாட்டேன், ஒரு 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 முரண் வரும் இல்லையா, அதை வந்து அழகா கொண்டு போறாரு. கொண்டு போகும்போது இந்த கதையில முக்கியமான விஷயம் என்னென்னலாம் வருது அப்படின்னா, இந்த காலத்துல வந்து எப்படி பண்றாங்க இந்த தலைமுறையினர், இந்த மூன்றாவது தலைமுறை, அதுல மொத்தம் 6 கேரக்டர் தான். அதுலயுமே பாருங்க கான்ட்ராஸ்ட, மூத்த தலைமுறையினர் வந்து ரெண்டு வயசான கேரக்டர் வரும். ஒன்று வந்து நோ ப்ராப்ளம் நாராயணன், இன்னொன்று சுந்தரேசன். இது இந்த கதையின் நாயகன் மூன்றாவது நடப்பு தலைமுறையினர் தாத்தா பேர் சுந்தரேஷ். இந்த சுந்தரேசன் வந்து ரிஜிடாக இருப்பார், பழையதை பிடிச்சி பழைய தன்னுடைய பிடிவாதமான போக்கு, தன் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள கூட தயங்காத ஒருத்தர். அவருக்கு அவருடைய ஃப்ரெண்ட், அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய no problem Narayanan most flexible character. ரெண்டுமே ஒரே தலைமுறை தான், மூத்த தலைமுறை தான். அவர் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்க வந்து இந்த மூன்றாம் தலைமுறை அதுலேயே என்னென்ன பிரச்சனையெல்லாம் பார்த்துக்கிறாங்க. அந்த தலைமுறையில் வரதட்சணைக்காக வந்து கட்ட வேண்டிய ஒரு சொந்தக்கார பொண்ணை கட்டிக்காத ஒரு கேரக்டர், அவரும் இந்த கேரக்டர் இதில் வருவாரா. அப்புறம் இந்த மூன்றாவது தலைமுறை இந்த சேர்ந்த சிறிதன்கிற வந்து கரண்ட் ஜெனரேஷன் தலைமுறை இளைஞன். அவன் வந்து வேலை பார்க்கும்போது அவன் சொல்லுவான், அப்பா அம்மாவை பார்த்து நீ ரொம்ப கஷ்டப்படுற. அவனுக்கும் தாத்தாக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இவன் ஆஃபீஸில் லோனை போட்டு நான் வந்து அமெரிக்கா இது உங்களை வந்து வேற எங்கேயோ லோனாவால கூட்டின்னு போனோன்னா அவர் காசி யாத்திரை போகலாம் பாரு, காசிக்கு போய் கர்மா பண்ணணும் பாரு. இந்த மாதிரி ஒரு சின்ன நிறைய முரண்பாடு வந்துட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் அவன் வந்து நீங்கள் வேணால் போங்க, இந்த வீட்டை நான் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீடு என் வீடு, நான் மாற்றியெல்லாம் அமைக்க சொல்ல மாட்டேன், இது புறா குண்டு மாதிரி இருக்கு, அம்மாவுக்கு ரொம்ப வீசிங் வருது, கஷ்டமாக இருக்குது, இதை வந்து பெருசாக கட்டணும் அப்படின்னு சொன்னா அவர் முடியவே முடியாதுன்னு சொன்ன உடனே, இந்த வீட்டை கட்டிட்டு நீயே செங்கல் செங்கலாக உதிர்ந்து அந்த வீடை அடியோடு அழியட்டும், நான் ஒரு ஃப்ளாட்டை வாங்கிட்டு தனியாக போகிறேன் அம்மாவோட அப்படிமா. இதை நீங்கள் நாடகத்தில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு இல்லை நமக்கு தெரியாது. அதாவது ஒரு நாடகத்தில் ரெண்டு கேரக்டர் பேசிட்டு இருக்க, அடுத்த காட்சி வரப்போகுதுன்னு இருக்கும். ஆனால் எனக்கு அதை கதையாக படிக்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒரு பழைய வீடாக இருந்தாலும் அது காலத்துக்கேற்ப மாற்றப்படணும். பழைய விஷயங்கள் காலத்துக்கேற்ப மாற்றப்படலைன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய முடிவை அது சந்தித்து விடும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா நாடகத்திலும் ஒரு முதியவர் தான் வந்து ஒரு பெரிய கேரக்டர் ஒரு எல்லாத்தையும் சால்வ் பண்ணும். ஆனால் இந்த ரெண்டாவது வேகங்கிற நாடகத்தில் இந்த மூன்று தலைமுறையில் நடுத்தலைமுறையை சேர்ந்தவங்க வந்து ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க. என்னென்னா, அவங்க அதில் பெண்மணி, அந்த சிறுவங்களோட அம்மா தான் இந்த கதையில் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயத்தை கடைசியில் சொல்லுவாங்க. வாழ்க்கை வந்து மாறுறது இல்லை, காலம் வந்து வேகமாக போயிட்டு இருக்கு, அதில் ஒவ்வொரு கட்டத்தையும் நம்ம மாற்றி போய்கிட்டே இருக்கோம். அதனால இன்றைக்கு வந்து நீ என்னோட தனியாவான்னு சொல்கிறப்ப அவங்க வரமாட்டாங்க, அவங்க ஒரு புரிதலோடு அவங்க இருப்பாங்க. என்னென்னா, இன்னைக்கு நான் இருக்கிற நிலைமைக்கு என் பையன் வருவான், நம்ம அவங்க இருக்கிற நிலைமைக்கு நம்ம போவோம். இன்னைக்கு நாம் எப்போதுமே இந்த மாதிரி நம்ம இந்த மிடில் ஜென்ரேஷன் இவங்க என்ன பண்ணணும்னா பாலமாக தான் இருக்கணும். அவங்களுக்கும் இவங்களுக்கும் சேர்த்து நம்ம பாலமாக இருக்கணும். ஏன்னா இவருடைய கணவனே தனியாக போகலான்னு முடிவு பண்ணப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, நம்ம அப்படியெல்லாம் போக முடியாது, நம்ம எல்லாரையும் சேர்ந்து பாலமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னப்ப இந்தியாவினுடைய இதுவரை இன்று வரை இருக்கக்கூடிய பலமே என்ன, இந்த ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்ட்டும்பாங்க இல்லையா, அந்த தலைமுறை தலைமுறையாக வர்றது தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அந்த வீடை இடித்து கட்டுவதுங்கிறதுல தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, மாற்றி அமைக்கலாம். அதை ஒட்டு மொத்தமாக பழசை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசை கொண்டு வந்து வைக்க முடியாது. அதனால எல்லா மாற்றமும் கண்டினியூஸாக அப்படியே வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த கதை. இந்த ட்ராமாவில் நீங்கள் வந்து ஒரு தடவை படிச்சுட்டு இப்போ போய் இந்த ட்ராமாவை பார்த்தா அது தெரியும். சேஞ்சஸ் வந்து கண்டினியூஸாக இருக்கணும். மூன்று தலைமுறைக்கு இடையில எப்படி பாலமாக மிடில் தலைமுறை இருக்காங்கிறத பற்றி நல்லா எழுதியிருக்காரு. அது படிக்கும்போது அதுக்கு ஒரு பிரம்மாண்டமான வியூ கிடைக்குது. நல்ல ஒரு ரெண்டு திரைக்கதையும் கதை வடிவில் படிக்கிறதற்கு வாய்ப்பு கொடுத்த மிக்க நன்றி. இந்த புத்தகத்தை படித்து பார்த்துட்டு நாடகத்தையும் பாருங்கோ, உங்களால் நல்லா ரசிக்க முடியும். வாய்ப்புக்கு நன்றி.
ஏற்புரை வழங்க திரு நாணு அவர்களை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம்.
முதல்ல நன்றி சொல்லிடுறேன் என்னுடைய குருநாதர் காத்தாடி ராமமூர்த்தி இந்த புஸ்தகத்தை வெளியிட்டதுக்கு. அப்புறம் பிஎஸ்என்எல் ராஜாமணி, அவர் பிஎஸ்என்எல்ல இருந்தபோது எனக்கு அவ்வளோ பரிச்சயம் கிடையாது. எங்கள் அலுவலகத்துக்கு தான் வந்திருக்காரு, ஆனால் அவ்வளோ பரிச்சயம் கிடையாது. இந்த குவிகத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு கூட ரொம்ப நெருக்கமான பரிச்சயம். அவருக்கும் நன்றி. அப்கோர்ஸ் குவிகம் கிருபானந்தன் அவர்களை நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. நான் முதல்லயே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சொன்ன மாதிரி இந்த ரெண்டு நாடகங்களும் எங்கள் ஸ்டேஜ் கிரியேஷன்ஸுக்காக நான் எழுதலை, இது கலாவாகினி அப்படிங்கிற ஒரு நாடக குழுக்காக எழுதினேன். நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன், ஏன்னா நேரம் ஆகிட்டு இருக்கு. இந்த என்ன தவம் செய்தனை நாடகம் எப்படி பிறந்ததுன்னா, நமக்கு எப்போவுமே கொஞ்சம் குதர்க்கமான எண்ணங்கள்லாம் நிறைய உண்டு. என் ஃப்ரெண்டு கூட ஒரு கச்சேரிக்கு போயிருந்தேன் 90s நான் சொல்கிறது. கச்சேரினா எனக்கு ரொம்ப சங்கீத ஞானம்லாம் கிடையாது. அதை ஏதோ ஒரு பெண்மணி பாடிட்டு இருந்தாங்க, நானும் என் ஃப்ரெண்டும் இருந்தோம். அப்போ எனக்கு ஒரு குதர்க்கமான எண்ணம், இவங்க இப்படி அழகாக பாடிட்டு இருக்காங்களே, திடீர்னு இவங்களுக்கு குரல் போயிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசில் வந்தது. அவ்வளோதான். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த கலாவாகினி குழுவில் எனக்கு ஒரு நாடகம் எழுதி கொடுந்தாங்க. அப்போ அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டேன். அதை யூட்டிலைஸ் பண்ணி உடனே அதுக்கு கேரக்டர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த என்ன தவம் செய்தனை நாடகத்தை எழுதினேன். அது பிறந்த கதை அதுதான். அவங்களே வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இந்த போட்டிக்காக, அதாவது இந்த என்ன தவம் செய்தனை நாடகத்தை பார்த்தோன்னே எல்லாரும் என்ன சொன்னாங்க, இதை ஏன் நீ கோடை நாடக விழா போட்டியில் போடல, போட்டுருந்தா நிறைய பரிசு கிடச்சிருக்குமே நாங்கள். ஏன்னா அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது அதில். இந்த அடுத்ததை வந்து போட்டிக்காக ஒரு நாடகம் எழுதினாங்க. அப்போ தான் இந்த வேகம் அப்படிங்கிற அந்த நாடகத்தை எழுதினேன். அந்த நாடகம் அந்த தடவை இரண்டாவது பெஸ்ட்டு ப்ளே, அதுக்கப்புறம் எனக்கு சிறந்த கதாசிரியர் ப்ரைஸு எல்லாமே கிடச்சிது எனக்கு. இந்த வேகம் நாடகத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நார்மலி எல்லா குடும்பத்துலேயும் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஒத்து போயிடும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து லாகரெட்ஸே தாத்தாவும் பேரனும் தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற அந்த தர்ம யுத்தம் தான் நாடகமே. அதை என்னுடைய பணியில் கொஞ்சம் நகைச்சுவையும் கலந்து சொல்லியிருக்கேன். பட் இது எங்கள் ஸ்டேஜ் கிரியேஷன்ஸ்க்காக இல்லை, அவர் சாரே சொல்லியிருக்காரு, இது ஏன் எங்களுக்கு கொடுக்கலன்னு கேட்டிருக்காரு. இன்ஃபேக்ட் அதை முன்னிலையிலேயே சொல்லியிருக்காரு அவர். என்னையோ வாய்ப்புக்கு நன்றி. இந்த 5 பேரும் சேர்ந்து இந்த புக்கு ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா போன தடவை பண்ணினோம், மறுபடியும் இப்போ பண்ணுறோம். போன தடவை 6 இருந்தோம், இந்த தடவை 5, மறுபடியும் அடுத்த வருஷம் 6 பேரும் சேர்ந்து பண்ணுவோங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ அடுத்தது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துருக்கிறது யாருன்னா கல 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 கலன்னு ஒரு சிரிப்பு கேட்கும். அந்த சிரிப்பை கேட்டாலே யாருன்னு உங்களுக்கு தெரியும், வேறு யாரும் இல்லை, நம்ம ஆர்கே தான். ஆர்கேயோட புஸ்தகத்தை ஒரு கவிதை தொகுப்பு, அதோட வெளியீட்டு விழா. வாங்க.